Welcome to my channel online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
திருப்பூரை சார்ந்த லட்சுமணன் ஐயா அவர்களை ஜோதிட கருத்துக்களை பரிமாற வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானை வணங்கி திரிசக்தி ஜோதிட ஆய்வு நடத்தக்கூடிய இந்த மூன்றாம் மாத கருத்தரங்கத்துக்கு எங்களை அழைத்த வையாபுரி ஐயா அவர்களுக்கு நன்றி. இங்கே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். ஆன்லைன் டிவி நேயர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். இப்போது நான் பேச போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா மருத்துவம் ஜோதிடம் சம்மந்தமாக தான் நான் பேச போகிறேன். இதுக்கு முன்னாடி பேசின அந்த மேடம் மருத்துவம் சம்மந்தமாக நல்லா பேசினாங்க, அவங்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய மருத்துவம் ரீதியாக அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதிகமாக மருத்துவ லைனில் தான் அதிகமாக நான் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் ஜோதிடத்தை கலந்து பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தான். இப்போ மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ எல்லாருமே அதிகப்படியாக பேசுகிற விஷயம் பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தை பற்றி அதிகமாக பேசுகிறோம், பொருளாதாரத்தை நோக்கி தான் அதிகமாக போகிறோம் அப்படிங்கிறது ஒன்று. ஏன்னா இப்போ பொருளாதாரம் இருந்தால் எல்லாத்தையுமே இது பண்ணலாம், சரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் ஜோதிடராகிய நமக்கே பார்த்திங்கன்னா முதல் நம்ம உடல் ஆரோக்கியத்தை முதல் மேம்படுத்திக்கணுங்கிறது ஒன்று இருக்குது. ஏன்னா நம்ம கர்ம வினைகள் வாங்கக்கூடியது நம்மளுடைய நம் ஏன்னா மற்றவங்களுடைய ஜோதக ஜாதகம் பார்க்குறோம், அவங்களுக்கு பலாபலன் சொல்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம். நல்லது கெட்டது இருந்தாலும் அது நமக்கும் சேரும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அப்போ நம்மளையும் நம்ம மேம்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஜோதிடர்கள்ல பார்த்தீங்கன்னா அவங்க அதிகப்படியான ஜாதகங்கள் பார்க்குறாங்க, அதனால் அவங்க உடல் ரீதியான விஷயங்களை பாதிக்கப்படுறாங்க. அப்போ அந்த அவங்க தன்னை கவனிச்சிக்கிறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். பொருளாதாரம் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா மக்கள் நம்மளை நம்பி வராங்க, வரவங்களை அவங்களை நல்வழிப்படுத்தணுங்கிற எண்ணத்தில் அவங்க அவங்கள த கவனிச்சிக்கிறது இல்லை. அதனால் அவங்களுக்கே பார்த்தீங்கன்னா உடல் தொந்தரவுகள் வருது. அதுபோல் நம்மளை நம்பி வர கஸ்டமர் எடுத்துக்கலாம், அவங்கள வராங்கன்னா ஜாதக ரீதியான விஷயங்களில் நம்ம ஆறாம் பாவத்தை பேசுகிறோம், எட்டாம் பாவத்தை பேசுகிறோம் அப்படிங்கிறது தான். அப்போ நோய் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. அதை எப்படி நம்ம வழிப்படுத்தி, அதாவது வழிமுறைப்படுத்தி அந்த நோயை எப்படி குணப்படுத்திக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. இப்போது ரீசெண்டாகவே பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற பிரச்சனைங்கிறது பார்த்தா மகப்பேறு சம்மந்தமான விஷயங்கள் தான். குழந்தையின்மை அப்படிங்கிறது அதிகபட்சமாக இருக்குது அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னா பொருள் நம்மளுடைய பொருளாதார ஈட்டல் ஒன்று, அதே மாதிரி உணவு பழக்க வழக்கங்கள் ஒன்று மாறிடுச்சு, அதே மாதிரி நம்ம செயல்பாடுகளும் மாறிடுச்சு. முதல்லாம் பார்த்தீங்கன்னா நேரங்காலம் இருந்தது, இந்த நேரத்தில் தூங்கணும், இந்த நேரத்தில் சாப்பிடணுங்கிறது. ஏன்னா இப்போ அப்போல்லாம் கிடையாது. என்ன டைம் எப்போ வேணால் சாப்பிட்லாம், பசிக்கு பன்னெண்டு மணிட்டு பன்னெண்டு மணி ஆனாலும் பிரியாணி சாப்பிட்லாம் அப்படிங்கிற அளவுக்கு காலகட்டங்கள் மாறிடுச்சு. அதே மாதிரி ஸ்பீடு, ஏன்னா எல்லாருமே கையில் மொபைல். அப்போ பார்த்தீங்கன்னா அதை வச்சுக்கிட்டு பன்னெண்டு மணி வரையும் ஒரு மணி வரையும் உட்காந்துக்கிட்டு பார்க்கும்போது என்ன, நம்ம உடல் ரீதியான விஷயங்கள் உடம்பு ஹீட் ஆகுது ஒரு விஷயம். அப்போ அந்த உடல் ஹீட் ஆகும்போதே பார்த்தீங்கன்னா நோய் சார்ந்த பாவங்கள் பாதிக்கப்படும் அப்படிங்கிறது தான் நமக்கே தெரியும். ஜோதிடலாகிய நமக்கும் சரி அதே தான். ஏன்னா நாமளும் பார்த்தீங்கன்னா இப்போது வலைதளத்தில் நுழைஞ்சிட்டோம். வலைதளத்தில் நுழையும்போது நாமளே நம்ம மறந்து தான் நம்ம விஷயங்கள் நிறைய பண்ணுறோம் அப்படிங்கிறது. அப்போ நம்மளை நாமளும் கட்டுப்படுத்திக்கணும், மக்களையும் நம்ம நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கிறது தான். அப்போ ஜோதிட சார்ந்த விஷயங்களை என்னை என்னை நம்பி வரவங்களுக்கு நம்ம மெயினாக சொல்கிற விஷயங்கள் உணவு பழக்க வழக்கங்கள், தூங்குற விஷயங்கள் கரெக்டாக நேரங்காலத்தில் தூங்குங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த தூக்கம் இன்மை கெடும் பொழுதே பார்த்தீங்கன்னா உடல் உறுப்புகள் பாதிக்கப்படும் அப்படிங்கிறது. ஏன்னா உடல் உறுப்புகள் எடுத்தோம்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு விதமான உடல் உறுப்புகள் இறைவன் படைச்சிருக்கான். பாவத்திலையும் சரி, தலையிலிருந்து பாதம் வரைக்குமே பன்னெண்டு பாவத்தையுமே அந்த அந்தந்த உறுப்புகள் பிரித்து வச்சிருக்கு. கிரக ரீதியாகவும் சரி. இப்போது குரு தசை நடக்குது அப்படின்னாலே பொதுவாகவே எந்த ஒன்பது தசை நடந்தாலுமே அந்த தசை ஆரம்ப காலத்தில் அவங்க அந்த விதமான பிரச்சனையை அவங்க அனுபவிச்சு தான் வராங்க அப்படிங்கிறது தான். இப்போ குரு தசை ஆரம்பமாகுதுன்னே பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேட், உடல் ரீதியான விஷயங்களில் கொழுப்பு சேரக்கூடிய காலகட்டங்கள் இருக்கும். அது சுபவராக இருந்தாலும் சரி, நல்ல திசையாகவே இருந்தாலும் சரி, இருந்தாலும் அந்த பிரச்சனையை அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிற. அப்போ அந்த காலகட்டங்களில் அவங்க கரெக்டாக அதை வந்து செயல்படுத்து. அப்போ குரு தசை வருது அப்படின்னாலே அவங்க உணவு விஷயத்தில் ரொம்ப கோட்பாடாக இருக்கணும் அப்படிங்கிறது நான் இப்போ சொல்கிற விஷயங்கள் அதான். இப்போ குரு தசை நடக்குதா, நீங்கள் சாப்பிட்ற உணவுகளில் நீர் காய்கறிகளை நிறைய எடுத்துக்குங்க, கீரை வகைகளை நிறைய எடுத்துக்குங்க. அதில் முக்கியமான கீரைகள்லாம் இருக்கும். அப்போ அந்த எந்தெந்த கீரைகள், அப்போ அந்த அவங்க அவங்க நட்சத்திர ரீதியான விஷயங்கள் கீரைகள்லாம் இருக்கும், அதை நான் இன்ஃபார்ம் பண்ணுவேன். அந்த கீரைகள் அதிகமாக அவங்க உணவில் எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா கெட்ட கொழுப்புகள் சேராமல், உடல் அதிகமான எடை கூடாமல் நல்லபடியாக இருக்கக்கூட ஆரோக்கியத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ அந்த ஃபேக்ட் ஆகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்லீரல் சம்மந்தமான பிரச்சனையும் வர்றது குருவோட காரகத்துவம் தான். பித்தப்பை சம்மந்தமான பிரச்சனைகள் வர்றதும் பார்த்தீங்கன்னா குருவோட காரகத்துவம் தான். அப்போ ராகுவோட திசை நடக்குது அப்படின்னாலே அவங்களுக்கு நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனைகளும் நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகளும் மெயினாக வருது. அப்போ தூக்கமின்மையை கெடுக்கக்கூடியதே பார்த்தீங்கன்னா ராகு தசை பொதுவாகவே. அப்போ ராகு தசை நடந்தாலும், ஏன்னா ராகு அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அது நடமாடக்கூடிய, ஏன்னா பாம்பு அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா அதிகமாக இரவில் தான் உலாத்தும். ஏன்னா இரவு நேரத்தை தூக்கத்தை கெடுக்கக்கூடியதே பார்த்தீங்கன்னா இந்த ராகு பகவான் தான். அப்போ ராகு தசை நடக்கிறதுனால ஓப்பனாக கேட்கலாம், ராகு தசை நடக்குதுப்போ உனக்கு தூக்கம் கெடுறியா அப்படின்னு கேட்டால், ஆமாம் நான் சரியாக தூங்குறதே இல்லை. அப்போ அவங்களுக்கு என்ன மாதிரி தொந்தரவு வரும் அப்படின்னா மெயினாக வயிறு சம்மந்தமான விஷயங்களை தொந்தரவு, குடல் சம்மந்தமான பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது. இது எல்லாம் என்னுடைய ஆய்வுகளில் நான் பார்க்குறது தான். நம்ம கிட்ட வர பேஷண்ட் ஆகட்டும், ஜாதக ரீதியாக வரவங்களாகட்டும், அவங்ககிட்ட கேட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறத தவிர வேறு எந்த பதிலுமே அவங்க சொல்கிறது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கிரகத்துக்கு ஆரகத்துவம் வேலை செஞ்சே தீருது. அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதா கெட்டதா கெட்டவராக கெடுபலனோ இல்லை ஆறு ஆறு எட்டில் நின்னோ தசை நடத்துது அப்படின்னாலே கட்டாயம் அதிகமாக வேலை செய்யும். பொதுவாகவே நடக்கக்கூடிய திசையில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும். அப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். இப்போ சூரியன்னா நமக்கு தெரியும், தலை சார்ந்த பிரச்சனையை கொடுக்கும், இருதய சம்பந்தமான பிரச்சனையை கொடுக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். கூடவே பார்த்தீங்கன்னா உடல் வெப்பத்தை ஏற்படுத்திடும். அப்போ உடல் வெப்பம் ஏறும்போது என்ன ஆகுனா தலை சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக வர ஆரம்பிக்கும். அதுலேயும் மெயினாக கண் சார்ந்த பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிருது அப்படிங்கிறது தான்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேது பகவான் அமிலத்தன்மை தான். அப்போ அந்த அமிலத்தன்மையை பாதிக்கும். அப்போ உடலில் செரிமான பிரச்சனை அப்படிங்கிற விஷயத்தை ஏற்படுத்துகிறோம். அப்போது உடல் சார்ந்த விஷயங்கள், அப்போது வை அதாவது நம்ம சாப்பிட்ற உணவு சரியாக செரிமானம் ஆகாமல் அது பின்னாடி பார்த்தீங்கன்னா இதே லேடிஸாக இருந்தாங்கன்னா அவங்க கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனையை கொண்டு வந்துடும், நீர்க்கட்டிகள் சம்மந்தமான பிரச்சனை கொண்டு. இதே ஜென்ஸாக இருந்ததுன்னா அவங்களுக்கு அந்த மோஷன் போகிறதுல பிரச்சனை. அப்போ டெய்லி காலையில் எந்திரிச்சு மோஷன் போகிறதே அவங்களுக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறது தான். அப்போ இதுக்கான விஷயங்களை நம்ம கொடுக்கணும். அப்போ அந்த அந்த சமயத்தில் எந்த மாதிரி கிரகம் இருக்கோ, இப்போ சனியோடு சேர்ந்துருக்காங்க அப்படின்னா, இப்போ சனி கேது தசை நடக்குது, இப்போ அதாவது கேது தசையில் சனியோட நட்சத்திரத்துல நின்னு நடக்குது அப்படின்னா அவங்க நிறைய நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி கீரை வகைகள் நிறைய எடுத்துக்கங்கன்னு சொல்லுவேன். வாழைப்பழங்கள் நிறைய எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அது தன்னை போல் டைஜஷன் ஆகி சீக்கிரம் அவங்க ரிலீஃப் ஆயிரும். இப்போ சனியோட தசை நடக்குதுன்னா கட்டாயம் அவங்க வந்து கடலெண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாது, பாம் ஆயில் யூஸ் பண்ணக்கூடாது. எல்லா விதமான இதுக்கும் நல்லெண்ணெய் மட்டும் பயன்படுத்திகிட்டே வந்தாங்கன்னா அவங்க உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா மருத்துவம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம், ஜோதிடர்களும் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது. ஏன் ஜோதிடமும் மருத்துவமும் ரெண்டு கண்கள் மாதிரி தான், ஒன்று இல்லைன்னா ஒன்று இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா நம்மளை நம்பி வராங்க. இப்போது டாக்டரை நம்புறதை விட ஜோதிடரை நம்பி வராங்க. எந்த விஷயமாக இருந்தால், ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறதா இருந்தாலும் முதல் வந்து டாக்டர் என்ன சொன்னாலும் நான் போய் ஜோசியர் கிட்ட கேட்டு வரேங்க, நாள் பார்த்துட்டு வரேன், இந்த நாள் ஆப்ரேஷன் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத கேட்டுட்டு தான் பண்ணக்கூடிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளை நம்பி வரும்போது நம்ம அவங்கள கரெக்டாக நல்வழிப்படுத்தி கொண்டு போகணும் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இப்போ அதிகப்படியாக மகப்பேறு சம்மந்தமான பிரச்சனைகள் வரதுக்கே காரணம் பார்த்தீங்கன்னா கிரகச்சேர்க்கை ஒன்று இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சந்திரன் சனி சேர்க்கை இருக்குதுனாலே பார்த்தீங்கன்னா நார்மலாகவே அப்போது அவங்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் கட்டாயம் இருக்கும். அப்போ அந்த மாதவிடாய் சம்மந்தமான பிரச்சனைகள் ஏன் அதிகமாக நான் வந்து கர்ப்பப்பை சம்மந்தமான விஷயங்கள், குழந்தை சம்மந்தமான, ஏன்னா அது சம்மந்தமான மருத்துவங்கள் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கேன், அது சம்மந்தமான ஆய்வுகள் தான் நான் நிறைய எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறனால தான் நான் இதை எடுக்கிறேன். ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பெக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டஜன் கணக்கில் பெற்றாங்க, வளர்த்தாங்க. இப்போ ஒன்றை பெற்றுட்டு அதை வளர்க்குறதுக்கே ஐயோ குதிரை கொம்பா இருக்குப்பா அப்படிங்கிற அளவுக்கு பேசுகிறாங்கன்னா அந்த ஒன்று வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஹாஸ்பிட்டலில் தேடி போகிறாங்க. நேற்று கூட ஒரு பேஷண்ட் வந்தாங்க, வந்து பார்த்தது வந்து எனக்கு அஞ்சு வருஷமாக குழந்தை இல்லைங்க, இப்போ தான் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னு வந்து போனாங்க. இப்போ அதுக்கடுத்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ரெஃபர் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி குழந்தையின்மைங்கிறது ரொம்ப பிரச்சனை. ஏன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷம் ஆயிடுச்சுனாலும் ஒரு குழந்தை இருந்தால் தான் நல்லவங்க, அவங்க எங்கே போனாலும் வந்தாலும் நிம்மதியாக இருக்க முடியும். இல்லைன்னா அவங்க தேவையில்லாத அவமானத்தை சந்திக்கிறாங்க இல்லையா, அந்த இடம் அப்படிங்கிற அந்த குருவோட காரகத்துவம் இல்லைனால அந்த இடத்துல பிரச்சனை சந்திக்கிறாங்க அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி மருத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல எடுத்துக்கலாம். அதான் உடல் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப முக்கியம். அப்போ உடல் ரீதியான விஷயங்களை நம்ம நிறைய கோட்பாடு நம்ம வச்சுக்கணும். உணவு பழக்க வழக்கங்களை மாற்ற வேண்டியதாக இருக்கும். பொதுவாக பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற உணவுகள் என்ன சாப்பிட்றோம், என்ன காரகத்துவத்தில் சாப்பிட்றோம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும் அப்படிங்கிறது.
ஏன்னா நம்ம உடல் கெடும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம ஆரோக்கியம் கெடுது. அப்போ ஆரோக்கியம் கெடும்போது பொருளாதாரம் கெடும். பொருளாதாரம் எப்போ வேணால் சம்பாரிச்சிடலாம். ஆனால் உடல் ஆரோக்கியம் கெட்டு போச்சுன்னா நம்ம பொருளாதாரம் சம்பாதிக்க முடியாது இல்லைங்களா? ஏன்னா நாம ஆரோக்கியமாக இருக்கிற வரைக்கும் தான் ஓட முடியும். ஆரோக்கியமாக இல்லை அப்படின்னா படுத்துருவோம் இல்லையா? அப்போ பொருளாதாரத்தை எங்கே போய் பார்க்க முடியும்? பொருளாதாரம் எப்போ வேணால் சம்பாதிச்சிடலாம். அதனால் ரொம்ப முக்கியம் பொருளா நம்ம ஆரோக்கியம் அப்படிங்கிறது. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு காரகத்துவத்தை எடுக்கலாம். ஏன்னா ஆறாம் பாவத்தில் என்ன கிரகம் நிற்கிதோ அது சார்ந்த நோயை அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். இப்போ ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருக்காருன்னா அவர் நோயை தேடி போகிறாரா இல்லை நோய் அவரை தேடி வருதா அப்படின்னு. எப்படி நோய் தேடுறதா அப்படின்னா நோய் வருமா தேடுமானா ரெண்டையுமே நாம தான் பண்ணிக்கிறோம். நோய் தேடி போகிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற உணவு பழக்க வழக்கங்கள் வச்சு தான் மாறும். அப்போது நோய் நம்மளை தேடி வருதுன்னா பரம்பரை நோயின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனால் என்னை பொறுத்த பரம்பரை நோயின்னு ஒன்று கிடையாது. ஏன் பரம்பரை நோயின்னு வந்து சொல்கிறாங்க அப்படிங்கன்னா, இப்போ நான் என்ன சாப்பிட்றனோ அதை தான் என் குழந்தைக்கு நான் கொடுக்க போகிறேன். என் குழந்தை என்ன சாப்பிடுதோ அதை தான் அந்த குழந்தை. அப்போது வீட்டில் ஒருத்தருக்கு சர்க்கரை வியாதி வருது அப்படின்னா என்னுடைய அப்பா என்ன சாப்பிட்ருக்காரோ அதை தான் நான் சாப்பிடுவேன். அப்போ அதை அவங்க எனக்கு கொடுக்கும்போது அதே தொந்தரவுகள் தான் வர ஆரம்பிக்கும். இதுதான் பரம்பரை நோயாக வர்றதுக்கு காரணம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பரம்பரை நோய்னா சக்கரை வியாதி சொல்லுவாங்க, அதான் பணக்கார நோய்மாங்க. இப்போ அப்படி கிடையாது. பிறக்கிற பிறக்கிற குழந்தைக்கு கூட அந்த சக்கரை வியாதி அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் சக்கரை வியாதியை பொறுத்தவரைக்கும் நான் ஒரு நோயாக எடுக்கிறதே கிடையாது இது வரைக்குமே. ஏன்னா என்கிட்ட நிறைய சுகர் பேஷண்ட் இருக்காங்க. அவங்களுக்கு நான் சொல்கிற விஷயமே பார்த்தீங்கன்னா மொதல் வந்தோடனே நீங்கள் எடுக்க வேண்டியது வாழைப்பழம் எடுக்கணும். அவங்க ஒன்றே ஒன்று சொல்லுவாங்க, ஷாக்காய், வாழைப்பழமா டாக்டர் சாப்பிட வேணாம்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் போய் சாப்பிடுங்கிறீங்க. நீங்கள் வாழைப்பழம் எடுத்துகிட்டு வாங்க, எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு சுகர் கம்மியாகிறத நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. ஏன்னா நீங்கள் இன் மாத்திரை சாப்பிடுவீங்க, அதாவது இன்சுலின் போடுவீங்க. இது டைரெக்டாக வந்து நீங்கள் உங்கள் பாடியில் கொடுக்குற, அதாவது வெளியிருந்து கொடுக்குற விஷயம், நீங்கள் உள்ளுக்குள்ளே கொடுக்க வேண்டியது அப்படிங்கிறது நீங்கள் இருக்கிற அந்த கண்டென்ட் அப்படிங்கிறது வாழைப்பழத்தில் இருக்குது. அதில் இன்சுலின் நிறைய இருக்குது, அதே மாதிரி பொட்டாசியம் நிறைய இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கணையத்தை வளப்படுத்தும், இன்சுலின் நிறைய சுரக்க வைக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய வாழைப்பழம் எடுக்க சொல்லுவேன், செவ்வாழைப்பழம் எடுக்க சொல்லுவேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா பூம்பழம் நிறைய எடுக்க சொல்லுவேன். தேன் வாழை மட்டும் அவாய்ட் பண்ணி, ஏன்னா அதில் அதிகமான சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறனால அதை மட்டும் அவாய்ட் பண்ண சொல்லிட்டு செவ்வாழை பழத்தையும் நான் வந்து பூம்பழத்தையும் எடுக்க சொல்லுவேன். இந்த ரெண்டு பழமும் ரெகுலராகவே எடுக்க சொல்லுவேன். ரெண்டு நேரம், நைட்டை மட்டும் தவிர்க்க சொல்லிடுவேன். காலையிலையும் மதியம் ரெண்டு நேரம் தொடர்ந்து எடுத்துக்க சொல்லுவேன். எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சுகர் லெவல் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது தான். முதல்ல ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா மாத்திரையெல்லாம் சாப்பிட்டு இன்சுலின் போடுறதுனால பார்த்தீங்கன்னா ரொம்ப என்கிட்ட நர்ஸ், நான் அதாவது ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சவங்க நர்ஸாக இருக்கிறவங்களே நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு இருக்கிறாங்க. அவங்களே சொல்லுவாங்க பொதுவாகவே என்னென்னா சு வாழைப்பழம் சாப்பிட வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க, இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லைங்க, நீங்கள் சொன்னதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் இப்போ நான் கொஞ்சம் ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அவங்க உடம்பு தான் ரொம்ப பாடியாக இருப்பாங்க. கிட்டத்தட்ட அவங்களுடைய வயசு பார்த்தீங்கன்னா ஐம்பது, நர்ஸாக இருந்து ரிட்டையர் ஆகிட்டாங்க. இப்போ அவங்களால முடியறதில்ல, நடக்க முடியறதில்ல அப்படிங்கிற விஷயத்தில் என்கிட்ட வந்தாங்க. அவங்க பார்த்துட்டு சொன்ன விஷயம் இதுதான். அவங்க ஜாதகத்தையும் பார்ப்பேன், எந்த மாதிரி விஷயங்களை எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கும்போது பார்க்கும்போது இந்த மாதிரி பல வகைகள் எடுக்க சொல்லுவாங்க. எடுக்கவே வேணாம்னு சொன்னால் நான் எடுங்கன்னு சொல்லுவேன்.
டாக்டர் என்ன சொல்கிறாங்க அதுக்கு ஆப்போசிட் தான் நான் சொல்லுவேன். ஆனால் அதை எடுக்கும்போது அவங்களுக்கு நல்லா இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த சுகர் கண்டென்ட்லாம் அதிகமாக இருக்குது. இந்த லட்சக்கிட்ட கீரைன்னு ஒரு கீரை இருக்குது. அதை அதிகமாக அவங்க சமையலில் செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா இன்னும் அந்த சுகரினுடைய தன்மை ரொம்ப கூடிய. அதே மூட்டு வலிக்கு நல்லா கேட்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த லட்சக்கட்டை கீரை அதிகமான விஷயங்கள். ஏன்னா நான் வர மூட்டு வலிக்கு வர பேஷண்ட்டுக்கு நான் கொடுக்குற ஒரே ஒரு கீரை வகைகள்னு சொன்னீங்கன்னா லட்சக்கட்டை கீரை தான். அந்த கீரையை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா மூட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை அவங்களுக்கு ரிலீஃப் ஆகுது. அதை வந்து எண்ணெயில் காய்ச்சி தைலமாகவும் பயன்படுத்திக்கலாம். பொரியலாக செஞ்சு நம்ம எப்பயும் கீரை வணக்கிற மாதிரி வணக்கி சாப்பாட்லேயும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அது அவ்வளோ சூப்பராக கேட்கும். ஏன்னா எலும்பை பலப்படுத்தக்கூடியது அந்த லட்சக்கட்டை கீரை. அதே மாதிரி பிரண்டையை சொல்லுவேன். பிரண்டையை அதிகமாக அவங்க பயன்படுத்திக்கலாம். பொதுவாகவே பிரண்டைன்னு சொன்னால் சாப்பிட்டோம்னா அதிகமாக பசி இன்மையை, அதாவது பசியின்மையை தூண்டி விடுமே, அதை எப்படி அதிகமாக எடுத்துக்கிறதுன்னு கேட்பேன். ஆனால் நான் வாரத்தில் மூணு நாள் தொடர்ந்து எடுங்க, எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூட்டு வலி கண்டிப்பாக குணமாகும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதான் அவங்க ரெகுலராக எடுக்கிற விஷயம் அப்படிங்கிறதா. அதே மாதிரி பிரண்டை உப்பு கிடைக்கும் நாட்டு மருந்து கடையில். அதை வாங்கி நம்ம உணவுல பயன்படுத்திட்டு வந்தோம்னா மூட்டு வலிக்கு ரொம்ப ரொம்ப கேட்கக்கூடிய விஷயங்கள். அந்த அந்த லட்சத்து கீரையும் இந்து உப்பையும் நல்லெண்ணெயில் நல்லா காய்ச்சி அதை நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா மூட்டு சம்மந்தமான விஷயங்கள் நல்லா வேலை செய்யும். ஏன்னா மூட்டு சம்மந்தமான பிரச்சனை வர்றதுக்கு மெயின் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானும் செவ்வாயினுடைய காரகத்துவம் தான். ஏன்னா செவ்வாய்ங்கிறது எலும்புக்கு காரகம், ஏன்னா ரத்தத்தினுடைய தன்மை எலும்பையும் அவரை குறிப்பார். அதே மாதிரி சனி பகவானும் குறிக்கும். நம்ம சனியும் செவ்வாயும் சேர்ந்தாலே பார்த்தீங்கன்னா மூட்டு சம்மந்தமான பிரச்சனை வந்துடுது அப்படிங்கிறது தான். ஏன்னா மூட்டு முறிவு அப்படிங்கிறது ஏற்படும் போது பார்த்தீங்கன்னா அதில் சூரியனுடைய காரகத்துவம் சேர்ந்து வரும். அப்போ எந்தெந்த காரகத்துவம் சேருதோ அது சார்ந்த விஷயங்கள்ல அவங்க தொந்தரவு அனுபவிப்பாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சனி செவ்வாய் சேருறதுனால அவங்களுக்கு மூட்டு சம்மந்தமான பிரச்சனைகள் கட்டாயம் வரும். அது எப்போனா நாற்பத்தஞ்சு வயசுல ஆகும்போது கட்டாயம் அந்த பிரச்சனையை அவங்க அனுபவிச்சு தான் வராங்க அப்படிங்கிறது தான். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் அந்தந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம உடல் ரீதியான விஷயங்களை நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான். எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. என்னுடைய phone number nine seven eight seven double seven double nine three seven nine seven eight seven double seven double nine three seven. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
இதுவரை சிறப்பாக மருத்துவ ஜோதிடத்தை பற்றி நமக்கு விரிவுரை வழங்கிய லட்சுமணன் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது. ஐயா ராஜேந்திரன் ஐயா சிறப்பு செய்வார்.
ஐயோ ஐயோ மனோகர் எப்படி வாங்க, உள்ள வந்துருங்க. அப்போ தான் அவர் சொன்ன மாதிரி எடுக்க முடியும். இல்லைன்னா ஆளுக ஒழிச்சு போயிடும்.
இப்பொழுது ஐயா அவர்களுக்கு கணேசன் மாணிக்கன் ஐயா சிறப்பு செய்வார்.
கொஞ்சம் உள்ள வந்துருங்க. உள்ள இப்படி வாங்க, இப்படி உள்ள வாங்க.
மிக அற்புதமாக திரிசக்தி ஜோதிடம் கருத்தரங்கம் மிக அற்புதமாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் மிக அற்புதமான டாப்பிக்கில் நிறைய கருத்துக்கள் கொடுக்குறீங்க. எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு, உண்மையிலேயே ஜோதிடம் ஒரு பொக்கிஷம். இதுக்குள்ளே இருக்கிறவங்க எங்கேயும் போக மாட்டாங்க. அது ஒரு ஈர்ப்புங்கிறத விட இதுவே குடும்பம், இதுவே உறவு, இதுவே சொந்தன்ற மாதிரி அதுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதா நல்ல ஒரு அமைப்பான ஒரு கருத்தரங்கம் அப்படின்னே சொல்லலாம். அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா திரிசக்தி ஜோதிட கருத்தரங்கிற்கு நமது குபேர கலச அறக்கட்டளையின் சார்பாக இரண்டாயிரம் நன்கொடை அளித்து அந்த கு- திரிசக்தி ஜோதிட ஆ, நிர்வாகிகளை கௌரவிக்கும் விதமாக நமது பொறுப்பாளர்கள் பொன்னாடை போற்றுவார்கள். நன்றி.